அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் தகவல், கடன் தொல்லை கழுத்தை நெரிக்கும் போதும் குடும்பத்தை வறுமை ஆட்கொள்ளும் போதும் சில எளிய பரிகாரங்களை செய்ய வரும் போது அதிலிருந்து நாம் மெல்ல மெல்ல விடுபட்டு மீண்டு வரலாம். கடன் தொல்லையில் மூழ்கி இருப்பவர்களுக்கு நிம்மதி என்பதே இருக்காது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு யுகமாகத்தான் நகரும். சொல்ல முடியாத அளவுக்கு மன உளைச்சலுக்கும் ஆளாகி விடுவார்கள். இப்படி ஒரு சிக்கல்களில் மாட்டிக்கொண்டிருப்பவர்கள் ஒரு கைப்பிடி பாசிப்பருப்பை வைத்து பரிகாரம் செய்யலாம். இதற்கு பாசி பருப்பு ஒரு கைப்பிடி, வெல்லம் ஒரு கைப்பிடி என இரண்டையுமே ஒரு கிண்ணத்தில் போட்டு தண்ணீர் ஊற்றி இரவு முழுவதும் ஊற வைத்து விட வேண்டும். மறுநாள் காலை இந்த ஊறிய பாசி பருப்பை பசுமாட்டிற்கு உங்கள் கையாலேயே தந்துவிட்டு கடனிலிருந்து விடுபட வேண்டும் என்று கோமாதாவிடம் மனதார பிரார்த்தனை செய்ய வேண்டும். பாசி பருப்பு வீட்டில் இல்லாதவர்கள் பச்சரிசியை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து இரவு ஊற வைத்து மறுநாள் காலையில் சர்க்கரை வாழைப்பழம் கலந்து பசுவிற்கு தரலாம். அதுபோல வெள்ளிக்கிழமைகளில் அரிசி, பருப்பு, உப்பு, புளி, மிளகாய், மிளகு, கடுகு, சீரகம், மஞ்சள், எண்ணெய், நெய், சர்க்கரை, காய்கறிகள் என அனைத்தையுமே ஒரு கிண்ணத்தில் வரிசையாக வைத்து பூஜை செய்து ஆரத்தி செய்து எடுக்க வேண்டும். இதனால் இந்த மளிகை பொருட்கள் குறைவில்லாது வற்றாது நிலைத்திருக்கும் என்பது ஒரு ஐதீகம். அடுத்ததாக வீட்டை சுற்றி நீரோட்டங்கள் இல்லாவிட்டால் செயற்கையாக அமைத்து கொண்டால் பணப்புழக்கம் உயரும். வீட்டு வாசலில் சிறிதளவு மருதாணி இலைகளை கொத்து கொத்தாக தொங்க விடலாம். அடுத்ததாக இரவு தூங்க செல்லும் போது தலைக்கு அருகில் ஒரு டம்ளர் தண்ணீர் வைத்துக்கொண்டு படுக்க வேண்டும். மறுநாள் காலையில் நீங்கள் தூங்கி எழும்போது உங்கள் மனசோர்வு, மன அழுத்தம், மனக்குழப்பம் அனைத்தும் நீங்கி இருக்கும். அந்த டம்ளரில் உள்ள தண்ணீரை காலையில் எழுந்ததுமே மரத்திற்கோ அல்லது வீட்டிற்கு வெளியிலோ ஊற்றிவிட வேண்டும். அடுத்ததாக நீங்கள் செய்ய வேண்டியது, பூஜை அறையில் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பி வைத்திருக்க வேண்டும். இந்த நீரில் சிறிது பச்சை கற்பூரம், லவங்கம், துளசியை போட்டு வைக்கலாம். இந்த தண்ணீர் செல்வத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. மேலும் இதே நீரில் சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்யும் போது இறை சக்தி கூடும் என்பது நம்பிக்கை. மறுநாள் இந்த நீரை கீழே கொட்டி விடாமல் நாம் அதை குடித்து விடலாம் அல்லது சமையலறை, பீரோ வைக்கும் அறைகளில் தெளித்து விடலாம். அதே போல ஒரு சிவப்பு துணியில் கொட்டைப்பாக்கு, பச்சரிசி, குங்குமம் இந்த மூன்று பொருளையும் சேர்த்து வைத்து முடிச்சு போல கட்ட வேண்டும். இதனை யாரும் தொடாத வகையில் பூஜை அறையில் வைத்து விட வேண்டும். ஒரு வருடம் கழித்து இந்த முடிச்சை ஓடும் ஆற்றிலோ அல்லது கடலிலோ போட்டுவிட வேண்டும். இதனால் உங்களை பிடித்துள்ள தரித்திரம், சாபம், தீய சக்தி அனைத்துமே விலகிவிடும். ஆறு கடலில் போட முடியாமல் இருந்தால் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் தூரமாக போட்டுவிடலாம். இப்படி இந்த பரிகாரங்களில் ஏதாவது ஒரு ஒன்றை வாரம் ஒரு முறையோ அல்லது மாதம் ஒரு முறையோ செய்து வந்தால் நீங்கள் கடனிலிருந்து விடுபடலாம் என்பது நம்பிக்கை.